காவல்துறை நிர்வாகம் எந்த அளவுக்கு சீரழிந்து போய் இருக்கிறது என்பதற்கு இன்னொரு உதாரணம் திரு செல்வநாகரத்தனம் எஸ்பி திருச்சி எஸ்பி மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கான துறை ரீதியான விசாரணை நடைபெற்று வருகிறது ஐஜி ரயில்வேஸ் தான் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அக்டோபர் மாதத்தில் மட்டும் மூன்று நாட்களில் துறை ரீதியான விசாரணைக்கு நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு முறை அந்த விசாரணை போதும் செல்வநாகரத்தினம் கேட்டு இந்த தேதியில் நீங்கள் விசாரணைக்கு வருகிறீர்களா வரமுடியுமா என்பதை கேட்டுவிட்டு தான் அந்த நாள் ஃபிக்ஸ் பண்ணப்படுது இந்த அக்டோபர் மாதத்தில் இதுவரை விசாரணைக்காக குறிப்பிட்ட அந்த மூன்று நாட்களிலும் செல்வநகரத்தனம் வரவில்லை உதாரணத்துக்கு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு அன்றைக்கி டிபார்ட்மெண்ட் கோரி செல்வ நகரத்துக்கு கேட்டு எனக்கு விசாரணை நடக்கும் நாள் என்று செல்வ நாகரத்தனும் இங்கே வர வேண்டும் அவர்தான் குற்றவாளி வர வேண்டும் அங்கே சாட்சிகளை இந்த விசாரணை அதிகாரி ரயில்வே ஐஜி விசாரிப்பார் அப்போது செல்வநாகரத்தின் தரப்பில் அவர்களை குறுக்கு விசாரணை செய்யலாம் இந்த அதிகாரம்லாம் அவருக்கு இருக்குது பட் அவரோட பிரசன்ஸ் இல்லாமல் நீங்கள் நடத்தினா எனக்கு தெரியும் விசாரணை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிறோம் ஸோ செல்வ செல்வநாகரத்தினத்துக்கு கேட்டுக்கிட்டு மூன்று டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க மூணு தேதினா செல்வநகரத்தனா லாஸ்ட் மினிட்ல எனக்கு லாண்டாட்ட பிரச்சனை இருக்குது டூட்டி அர்ஜென்ட் பிரச்சனை வந்துருச்சு என்று வரவில்லை பல்வீர் சிங் மாதிரி தான் பல்வேறு சிங் மாதிரி நடக்குது